மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நமது வெற்றி சின்னம் பரிசு பெட்டி என்பது உங்களுக்கு தெரியும். நமது வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் டி.பி. சாமிநாதன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வச்சுக்க. இதே தெய்வம் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத துரோக ஆட்சியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகின்றதற்கு நல்லதொரு வாய்ப்பாக சட்டமன்ற இடைத்தேர்தலும் 18 தொகுதிகளின் சட்டமன்ற இடைத்தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலோடு வந்திருக்கின்றது. இந்த 18 தொகுதிகளின் இடைத்தேர்தலிலே 8 தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும் என்பது உங்களுக்கு தெரியும். எனவேதான் சொல்கிறேன், நீங்கள் நமது பரிசு பெட்டியிலே அளிக்கின்ற ஒவ்வொரு ஓட்டும் தமிழகம் மற்றும் இந்தியாவை வஞ்சிக்கின்ற, குறிப்பாக தமிழகத்தை புறக்கணிக்கின்ற, துரோகம் செய்கின்ற மத்திய மாநில அரசுகளை முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் அளிக்கின்ற வாக்காக இருக்கும். இந்த ஆட்சி முடிவுக்கு வந்தால்தான் அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர முடியும். நமது பகுதி மக்களின், குறிப்பாக விவசாயிகள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மாணவர்கள், மீனவர்கள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என சமுதாயத்தின் அனைத்து பிரிவினருக்கும் தேவையான அனைத்து திட்டங்களையும் நமது தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கின்றோம். அவற்றையெல்லாம் நிறைவேற்றி தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டி. 60 வயதான விவசாய தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மாதம் 4000 உதவித்தொகை வழங்கப்படும். கிராமப்புற மகளிர் மற்றும் இளைஞர்களுக்கு சிறு வணிக கடனாக 2 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும். ஏழை பெண்கள் டிகிரி படித்து முடிக்கும் வரை ஆண்டுக்கு 10,000 ரூபாய் வழங்கப்படும். முதியோர் உதவித்தொகை 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக உயர்த்தப்படும்.
அதுபோல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரவும், இளைஞர்கள் தொழில் தொடங்க கடன் உதவியும், அதுபோல மாணவர்களுக்கான வாங்கிய மேல் படிப்புக்கு வாங்கிய கடனை எல்லாம் ரத்து செய்வோம், விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்வோம், சிறு வணிக கடன்களை ரத்து செய்வோம் என்றெல்லாம் உறுதிமொழி தந்திருக்கின்றோம். இது வெறும் உறுதிமொழிகள் அல்ல, Tamilnadu மக்களின் தேவைகள், அவற்றை நிறைவேற்றி தருவதற்கு வாய்ப்பளிக்கின்ற விதமாக நீங்கள் நமது பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, வெற்றி சின்னம் பரிசு பெட்டி சின்னம் என்பதை மறந்துவிடாதீர்கள். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் பி பி சாமிநாதன் அவர்கள், இவர் உண்மையான அம்மாவின் தொண்டர். பதவி சுகத்திற்காக டெண்டருக்காக அங்கே இருந்திருக்கலாம், ஆனால் நம்மோடு நிற்கிறார், தியாகத்தின் பக்கம் நிற்கிறார், தொண்டர்களின் பக்கம் நிற்கிறார். அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீர்கள். அம்மாவின் துரோகிகள் எதிரணியிலே நிற்கிறார்கள். அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுகின்ற விதமாக நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு அருமை சகோதரர் பி பி சாமிநாதன் அவர்களை நமது பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.